பட்ஜெட்டு பட்ஜெட் எப்படின்னு சொன்னால் ஒரு தமிழகத்துக்கு உண்டான விஷயங்களை இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணியிருக்கலாங்கிறது சராசரியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அந்த ஒரு வருத்தம் இருக்கிறது இல்லை இல்லை நாங்கள் சொல்லாட்டாக கூட அதில் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க சொல்லாட்டாக கூட இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறத விட அந்த கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பட்ஜெட் படித்ததில் ஒரு அஞ்சாறு ஸ்டேட்டு பேரை சொல்கிறதுக்கு இன்னும் ஒரு பத்து செகண்ட் ஆகுமா பதினஞ்சு செகண்ட் ஆகுமா அதை சொல்லியிருந்தால் இந்த குழப்பத்துக்கு ஒரு பிரச்சனை இந்த குழப்பம் வருவதற்கு உண்டான வாய்ப்பே இல்லை அதுதான் தவிர வந்து இப்போ நம்முடைய தமிழக முதல்வர் சொல்கிறார் நான் எல்லாருக்குமான முதல்வர் அப்படிங்கிறார் யார் எனக்கு ஓட்டு போட்டிங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் மற்றவங்களுக்கு கிடையாது அப்படி சொல்லலை இப்போ மாதம் வந்து ஆயிரம் ரூபா பெண்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அது எல்லா கட்சிக்காரங்களும் தான் அதில் இருக்காங்க இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப எக்ஸலன்ட் ஸ்கீம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க மாணவர்களுக்கு அது ரூபாய் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அதே போல் போன மாதம் ஒன்று பார்த்தேன் ப படிப்பை தொடர விடாமல் வேலைக்கு போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பெற்றோர்களுக்கு பணம் கொடுக்கணும் இது வந்து முன்னாடியே செய்யணும்னு நினச்ச ஒரு ஸ்கீம் தான் அதை செய்கிறாங்க அதாவது எதிர்கால சந்ததியு இருக்குது அந்த முன்னாடியே காமராஜர் காலத்துலேருந்து தான் மிட் டே மீல்ஸ் ஆரம்பித்தது அது எம்ஜிஆர் பெருசு பண்ணார் எல்லாம் ஓகே ஆனால் இன்றைக்கி குழந்தைகளுக்கு விதவிதமான ஒரு டிஃபனையோ சாப்பாடையோ கொடுக்குறாங்கன்னா இந்த அரசை நாம் பாராட்டணும் நமக்கு என்ன ஆயிடுச்சு இப்போது எல்லாமே அரசியலாக போச்சு நான் ஒரு கட்சியில் இருக்கேனா வேறு கட்சிக்காரன் பண்ணா அவன் நல்லதே செஞ்சாலும் ஐயோ விஷம் வைக்கிறாங்களேன்னு கத்துற அளவுக்கு மனோபாவம் மாறி போச்சு அது சரியான ஒரு விஷயமே கிடையாது இப்போது கேரளாவை பாருங்க கர்நாடகாவை பாருங்கள் தண்ணி பிரச்சனைன்னா அத்தனை கட்சிக்காரர்கள் ஒன்றும் சேர்றாங்க இங்கே சேர மாட்டேன் குடிவாதம் பண்ணுறாங்க அது எப்படி வந்து அந்த நம்முடைய தமிழ்நாடுங்கிறது எப்படி முன்னுக்கு வரும் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு எல்லாரும் கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க தமிழ்நாட்டினுடைய ஜனத்தொகை பத்து கோடி பேர் இருக்காங்க பத்து கோடி பேர் இருக்கும் பொழுது சட்டம் ஒழுங்கில் வந்து அங்கங்க சில சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் உடனே எல்லாத்துக்கும் முதலமைச்சர் தான் காரணம் அப்படின்னு சொல்றது சரியான ஒரு விஷயமே இல்லை இப்போது ஆம்ஸ்டாம் கொலை வழக்கிலேயே கிட்டத்தட்ட எல்லா கட்சிக்காரங்களும் இல்லை இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்போ எந்த கட்சி சொல்ல முடியும் எங்கள் கட்சிக்காரர்களும் இன்வால்வான சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு தானே சொல்லணும் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் ஒழுக்கம் வீரர்களை இருக்கிறவங்களெல்லாம் அதிகமாக சேர்த்துக்க சேர்த்துக்க கட்சியினுடைய மரியாதை போயிடும் அது ரொம்ப முக்கியம் கட்சியில் வந்து கட்சிக்காக உழைக்கிறவங்க இருக்கலாம் ஆனால் ஊரில் இருக்கிற திருடன் பொறுக்கி அப்புறம் கொலகாரம் எல்லாரையும் இந்த கட்சியில் சேர்த்துப்போம் அப்படின்ட்டு மற்ற கட்சிகளை பேசுகிறதுக்கு நமக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது இது எந்த கட்சி பண்ணாலும் அது நான் எந்த கட்சியை சொல்றேங்கிறது சம்பந்தப்பட்டவங்களுக்கே தெரியும் சார் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சார் மத சார்பற்ற அரசு அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி கிறிஸ்துவர்களுக்கு என்று தனியான ஒரு அமைப்பு இருக்கு முஸ்லீம்களுக்கு தனியான அமைப்பு இருக்கிற மாதிரி இந்துக்களுக்கும் தனியா கொடுத்துட்டோம் அதை மட்டும் அரசு எடுத்து நடத்துறதுங்கும் போது தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருகின்றது அது வந்து தோட்டலாக இல்லை எல்லாத்தையும் அரசு எடுத்துக்கணும் இல்லை எல்லாத்தையும் அரசின் பிடியிலேருந்து விடுவிச்சிட்டோம் அது அது ஒன்று தான் நான் ஆரம்பத்துலன்னு சொல்கிறேன் அது இது இந்த அரசு அந்த அரசுன்னு எந்த அரசு வந்தாலும் அதுதான் ஆனால் இப்போ இப்போ சரியா செயல்படலைன்னு நான் சொல்ல மாட்டேன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பால் கூட கிடக்க பத்து லட்சம் பேருக்கு மேலே பால் குடை எடுத்துருக்காங்க எல்லாமே எடுத்திருக்காங்க அதே போல யாராவது ஒரு சிலர் நம்ம இதை மாதிரி பேசினா சந்தோஷப்படுவாங்கன்னு என்ன வேணால் பேசலாம் பயணியில் இருக்கிறது முருகனே இல்லை பயணியில் முருகன் இல்லை பயணியில் யார் இருக்காங்க தண்டாயுத பாணி இருக்காரு அவ்வளோதான் தவிர வந்து அது கும்பிட்றவனுக்கும் சாமிக்கும் இருக்கிற பிரச்சனை நடுவில் இருக்கிறவங்க யார் இல்லை ஜட்ஜ்மெண்ட்டு சொல்கிறதுக்கு ஒரு செங்கலை நட்டு அந்த செங்கல் மேலே விபூதி குங்குமத்தியை போசி மஞ்சள் தடவி இதுதான் என்னுடைய குலதெய்வம் சொன்னால் அந்த நம்பிக்கையை மாற்றி பேசுவதற்கு எவனுக்கும் அருகதை கிடையாது அவ்வளோதான் என் குலதெய்வம் அப்படின்னா என் குல தெய்வம் அது என் கண்ணுக்கு தெரியும் என் மனசுக்கு தெரியும் அதை மாற்றி பேசுவதற்கு யாருக்கும் அருகதை கிடையாது தவிர வந்து இன்னைக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன் அது எது சொன்னாலும் முதலமைச்சரை சொல்கிறது அப்படிங்கிறது சரியான ஒரு நல்ல நாகரிகமான செயலாக எனக்கு படவில்லை அரசு என்ன செய்யுது மக்களுக்கு என்ன செய்யறாங்க சொன்னாங்க ஆச்சு போச்சு இந்த அரசு அவ்வளவுதான் காலி அப்படின்னாங்க சொன்ன நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னேன் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சுதா இல்லையா நாற்பது சீட்டும் அண்ணாமலை தலைமையில் இருந்தா நாற்பது சீட்டும் தோக்குன்னு ஒரு வருஷம் முன்னாடி சொன்னேன் நாற்பது தோத்துதா இல்லையா இப்போ சொல்றாங்க நீ அண்ணாமலையை சபிச்சிட்டேங்க நான் எதுக்கு செபிக்கணும் அவரே அத்தனை வேலை பண்ணும்போது தன்னை தவிர வேற முப்பத்தொன்பது பேரும் ஜெயிக்க கூடாதுன்னு ஒருத்தர் கெட்ட புத்தியோட வேலை செஞ்சா அந்த கெட்ட புத்தி அவருக்கும் சேர்த்து வேலை காட்டிடுச்சு அவர் லண்டனுக்கு போய் படிச்சாலும் சரி அமெரிக்காவுக்கு போய் படித்தாலும் சரி நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன் எனக்கு எழுபத்தி நாலு வயசாச்சு நான் என்னுடைய பதினெட்டு வயசுலேருந்து அரசியல்ல ஓட்டு போட்டுட்டு இருக்கேன் என்னுடைய முப்பது வயசுலேருந்து அரசியல் மேடைகளில் பேசிக்கிட்டு இருக்கேன் நல்லவங்களை யாராக இருந்தாலும் பேசுறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கேன் எல்லாருக்குமே நான் பேசிகிட்டு இருக்கேன் ஆனால் எந்த அரசியலுக்குமே எந்த கட்சிக்குமே தகுதி இல்லாத ஒரு நபர் என்றால் அது அண்ணாமலை மட்டும்தான் ஒவ்வொரு கட்சியிலையும் ஒவ்வொருத்தருக்கு ஒரு பிளஸ் மைனஸ் இருக்கும் ஆனா ஒரு கட்சியே வளராம அந்த கட்சியோட பணத்துல தா மட்டும் வளரணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர் அவருக்கு உண்டான தண்டனையை விரைவில் கடவுளும் மோடியும் அமித்ஷாவும் கொடுப்பாங்க கலைஞரை பற்றி அதெல்லாம் வந்து மட்டமான புத்திங்க ஒருத்தர் இறந்த பிறகு அவரை விமர்சிப்பதே தவறான ஒரு விஷயங்க எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு நல்ல பக்கம் ஒரு இருண்டான பக்கம் இருக்கத்தான் செய்யும் ஆனால் இன்னைக்கு வந்து இப்ப எத்தனையோ பேர் பாருங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆரம்பத்துல இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ என்னுடைய ஜாதி என்னுடைய ஜாதிக்கு எதிராகத்தான் சமூக நீதி அப்படின்னு பேசுறாங்க பேசட்டும் ஆனால் நம்ம ஜாதி அழியலில்ல அது பாட்டுக்கு அதுவும் தான் இருக்கு ஆனால் அந்த தொண்ணூற்றி ஏழு சதவிகிதம் உள்ள மக்களுக்கு எவ்வளோ நல்லது கலைஞர் செஞ்சிருக்காரு கலைஞருக்கும் அரசியலில் எவ்வளவு வேறுபாடு இருக்கலாம் ஆனால் ஒரு தந்தையை போல எங்கிட்ட அப்படி பாசம் காட்டியவர் கலைஞர் அதை சொன்னா நீ திமுக போப்படியா இல்ல ஜெயலலிதாவும் ரொம்ப நல்ல அப்போ ஏடிஎம்கே போப்பிரியா அப்படின்னா இந்த சொல்றான் பாருங்க அவருக்கு அடிப்படை அறிவே இல்லைன்னு அர்த்தம் அது இல்ல ஒரு ஒருவருக்கு பல முகங்கள் உண்டு உனக்கு எந்தெந்த முகம் பிடிக்குதோ அதை எடுத்துக்க எல் எல்லா முகத்தையும் நான் வெறுக்கணும் ஒருத்தர் அவர் அவர் எனக்கு பிடிக்கல அவர் போட்ட சட்டை நல்லா இல்லை பாட்டு நல்லா இல்லை நட நல்லா இல்லைன்னு சொன்னால் உன்னுடைய புத்தி நல்லா இல்லைன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ளஸ் மைனஸ் இருக்கத்தான் செய்யும் ஆனால் நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இந்திய அரசியே இல்லை பஞ்சாயத்து ஸ்டேட்டு சென்ட்ரல் மூணுலேயும் கொடிகட்டி பறந்தவர் கலைஞர் அதை மறுக்க முடியாது இதான் ஹிஸ்ட்ரி இது ஒன்றுமே இல்லை ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க துப்பு இல்லாதவங்கெல்லாம் இன்னைக்கு பேசுறத பார்க்கும்போது தான் இருக்குது நான் இருபத்தையாயிரம் புக்கு படித்தேன் எழுபத்தையாயிரம் கேஸ் எடுத்தேன் என்னத்துக்கு வாய வாய் தான் காது வரைக்கும் கிழியதே தவிர செயல் ஒன்றுமே இல்லை தான் சொன்னேன் அண்ணாமலை அரசியலில் பூஜ்யம் அப்படின்னு

அப்போ சொன்னேன் எனக்கு பரம்பரை இருக்குது நான் பேசுவேன் பரம்பரை இல்லாதவன் வருத்தப்பட வேணான்னு ஆரம்பித்தேன் யார் ஆரம்பிச்சது என்னை வந்து சுரண்டாத வரைக்கும் நான் இப்போ இருந்தேன் நான் எனக்கு என்ன அண்ணாமலை வந்தால் என்ன வேற யார் வந்தால் எனக்கு என்ன என்ன ஒரு இடத்துல மதிக்கலைன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டேன் ஏன் ஒரு ஓட்டு தான் கட்சிக்கு தேவை ஒரு ஓட்டுனால தோத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க பத்து ஓட்டுனால தோத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க அந்த அறிவு ஓட்டு வாங்குறவனுக்கு இருக்கணும் எனக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை அதை புரிஞ்சுக்கணும் யாருமே வேணாம் நீ வேணா நீ வேணா நீ வேணா நீ வேணான்னா அனாதையாக தான் நிற்கணும் இதுல என்ன மரியாதை என்ன இருக்கு எனக்கு என்ன நான் ஏதோ ஒரு ஆடு படம் போட்டால் உடனே கோச்சிக்கிறாங்க ஐயோ என் தலைவரு நான் எங்கே சொன்னேங்க அப்போ என்ன ஆடுக்கு இன்டர்நேஷனல் காப்பிரைட்டு வாங்கி வச்சிருக்காரு அண்ணாமலை எனக்கு புரியவே இல்லை நாய் சேகர்னு சொல்கிறாங்க யாரோ நாய் சேகர சொல்றாங்க எஸ் வி சேகர்ன்னு தான் நான் கோச்சுக்கணும் அவ்வளோதானே இது வந்து எப்படின்னா ஒரு சின்ன மனப்பிழர்வு அது எது சொன்னாலும் தன்னை தான் சொல்கிறோம் யார் பேசுகிறாலும் நம்மளை தான் பேசுகிறாங்க இது ஒரு பயிற்சி விஷயம் அது ஏன்னா நான் முதிர்ச்சி இன்பேன் ஃபஸ்ட்டு ஒரு கவுன்சிலராக இருக்கணும் ஒரு உறுப்பினராக ஒரு பத்து வருஷம் இருக்கணும் எதுவுமே இல்லை அந்த காலத்தில் நம்பியார் வந்து ரகசியமாக பீரோ மேலே கே கேமரா ஒழித்து வச்சு எடுத்துகிட்டு அப்புறம் மிரட்டுவார் கதான் நான் ஐயினேன் அந்த மாதிரி அரசியல் இங்கே பண்ணினா இது செல்லுபடியாக தமிழ்நாட்டில் அதுதான் நான் சொல்கிறேன் தமிழ்நாட்டில் மக்களுக்கு யார் என்ன தேவைகளை செய்கிறாங்களோ அவர்களுக்கு உண்டான மரியாதை மக்கள் கொடுப்பார்கள் ஓட்டுக்கள் மூலமாக அரசியல் நாகரிகம் நீ வா போ கச்சா முஷான்னு பேசுறது ரொம்ப தவறான ஒரு விஷயம் யாராக இருந்தாலுமே நான் வந்து அதிமுகவில் இருந்த போது கூட கலைஞர் கருணாநிதி அவர்களே தான் நான் சொன்னேன் என்னை வெறும் கருணாநிதின்னு சொல்லி சொன்னாங்க நான் சொல்ல மாட்டேன் சொல்லுறேன் என்னை விட வயதில் பெரியவர் நான் ஏதுக்க நம்ம ஒரு பாலிசியில ஒரு பிரச்சனையை மட்டும் தான் பேசும் தனிப்பட்ட நபரை பேசக்கூடிய இது எனக்கு கிடையாது சங்கத்துல என்ன வந்து ஆலோசனை குழு என்னையும் அப்புறம் நம்முடைய தானும் அவர்களையும் போட்டாங்க அதுக்கு பிறகு ஆலோசனை நடக்கல அதனால எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது ஆனா ஒரு விஷயம் ஒரு லாபம் வந்தா அது எனக்கு இருக்கணும் நஷ்டம் வந்தா அது தயாரிப்பாளருக்கு என்றால் அது நியாயமான விஷயம் யார் ஒருவர் பணத்தை போடுறாரோ அவர் வாழ்ந்தால்தான் அந்த துறை வாழும் இதை அடிப்படையா தெரிஞ்சுக்கணும் அது பெரிய ஹீரோவோ சின்ன ஹீரோவோ ஒரு நாள் சம்பளம் வாங்குறாங்களோ யாராக இருந்தாலும் அது தெரியணும் முதல்ல தயாரிப்பாளர் வாழ்ந்தாதான் அந்த துறை வாழும் அது அதுக்கு வந்து சரியான பேச்சுவார்த்தை மூலம் நம்ம சரி பண்ணிக்கணும் அவ்வளோதான் அது சரியாக வரும் ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை ஸ்ட்ரைக்கு நாங்கள் இனிமேல் படம் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்தால் தான் அது சுமூகமான தீர்வு கலகம் பிறந்தால் நியாயம் பிறக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயத்தில்

ஏன்னா அஞ்சு வருஷம் ஆச்சு யாரும் என்னை படத்துக்கு கூப்பிடவே இல்லையே என்னை வச்சு படம் எடுக்கலாமே ஏன் எடுக்கலையே எஸ்வி சேகருக்கு மார்க்கெட் இருக்கா இல்லையான்னு தெரியாது எஸ்வி சேகர் நடிப்பாரா இல்லையான்னு தெரியாதுன்னா நான் ஆல்ரெடி தொண்ணூறு படம் நடிச்சிருக்கேன் இப்போவும் மாதத்துக்கு நாலு ட்ராமா வாரம் வாரம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் ஸோ நான் நடிப்பேங்கிறது ரசிகர்களுக்கு தெரியும் என்னுடைய நாடக டிக்கெட்டில் முதல் ரோ இது ஆயிரம் கடைசி ரோ முந்நூறுரூபா அதாவது ஒரு படத்தினுடைய ஹையஸ்ட் டிக்கெட்டை விட விலை ஜாஸ்தி என்னுடைய நாடகம் அது இன்னும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு ஆனால் என் திறமையை கண்டுபிடிச்சிக்கலையே கண்டுபிடிச்சிக்கலையே நான் ஏன் கதறணும் எனக்கு அது அவசியம் இல்லை ஆனால் அதே சமயத்தில் என்னை மதித்து பண்ணினா நான் நடிக்க போகிறேன் அவ்வளோதான் நம்ம என்ன பண்ணுறோம் கதை சொல்லும்போதே மணிமன்னன் மாதிரி ஒரு அப்பா சார் வடிவகரிசி மாதிரி ஒரு அம்மா சார்னால் நீங்கள் வேறு யாரை நினைப்பீங்க அதுக்கு பதிலாக ஒரு ஏழை அப்பா சார் தக்கு டக்குன்னு பேசுவார்னா ஒரு அஞ்சு பேர் போடுவீங்க இவர் இல்லையா அவர் போடலாம் அவர் அது போயிடுச்சு இப்போது ஆனால் வெளிநாட்டில் காஸ்டிங் டைரக்டர்னு ஒரு டைரக்டர் இருக்கார் யாரை போடுவதுன்னு இப்போ யாரை அதாவது கமிஷன் கொடுத்தா அவங்கள போட்டுக்கலாம் அப்படி வந்துடுச்சு இப்போ நீங்களே இன்டர்வியூ எடுக்கிறீங்க நான் ஏதோ கண்டென்ட் கொடுப்பேன்னு தானே எடுக்கிறீங்க வணக்கம் ஓம் நமச்சிவாய ஏய் ஏ இது இந்த ஆள் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு திட்டிட்டு போக மாட்டீங்களா அதுதான் மேஸ்டர் அடிப்படையாக இன்னைக்கு ஒரு முன்னாடியெலாம் நாற்பது தேட்டரில் படம் ரிலீஸ் ஆச்சு ஐம்பது தேட்டரில் யூஸ் ஆச்சு அப்புறம் நூறு தேட்டர் இப்போ இந்த டிஜிட்டல் வந்தோன்னே ஆயிரம் தேட்டர் ரெண்டாயிரம் தேட்டர் ஆனால் யூடியூப்பு ஒரு லட்சம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது இன்னைக்கு நீங்கள் இப்போது இங்கே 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 ஐம்பது மை தான் இருக்குது நாளைக்கு இதுலேருந்து கிளம்பி போனோன்னு இந்த சிம் கார்டுலேருந்து எவ்வளோ காப்பி போய் அது எவ்வளோ சேனலில் எவ்வளோ டைட்டிலில் வரும் நான் எதிர்பார்க்காத டைட்டில்லாம் வரும் அண்ணாமலையை கேவலமாக பேசிய ஸ்விசேகர் போல்வா அண்ணா போடுவீங்க அப்போ தான் கேட்டால் அப்போ எங்க அப்படிங்க நான் எதுக்கு பேசணும் யாரையும் கேவலமாக பேசணும் ஆனால் தகுதி இல்லாதவர்கள் எந்த இடத்துக்கு வந்தாலும் அந்த இடம் தகுதி இல்லாத இடமாக மாறிடும் ஏதோ கடவுளுடைய அருளாலையும் பொதுமக்கள் வேண்டுகோளுக்கு இணங்கவும் எல்லாருடைய பிரேயர்னாலேயும் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய மேற்படிப்புக்காக லண்டன் போகிறத நான் ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அது மூணு மாதம் இல்லாமல் ஒரு மூணு நாலு வருஷமாக படித்து அவர் சிறப்பாக அங்கேயே செட்டில் ஆகி அவர் வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அவர் தமிழக அரசியலுக்கு வராத வரைக்கும் தமிழக அரசியல் சிறப்பாக இருக்குங்கிறது இருக்கும் யாரா இருந்தாலும் தப்பு பண்ணா ரெட் கார்டு கொடுக்கறது தப்பே இல்ல சார் பணம் போட்டிருப்பாங்க சார் நான் பணம் இவர்கிட்ட பணத்தை வாங்கியிருப்பேன் அப்புறம் இவரோட நூறு ரூபாய் ஜாஸ்தி இவர் கொடுக்குறாருன்னு இவர் படம் நடிக்க போயிட்டாக்க அப்ப இவர் முன்னாடி கொடுத்த இவர் கடன் வாங்கலையா இவர் என்ன நோட் அடிச்சு கொடுக்குறாரா அப்போ தேர் இஸ் தேர் சுட் பி சிஸ்டம் ஏன் இந்த ரெட் கார்டு போடுறது தமிழ்நாட்டில் மட்டுமா இருக்குது மலையாள இல்லையா கன்னடத்துல இல்லையா ஹிந்தியில இல்லையா எல்லா இடத்துலயும் இருக்கு நீங்க ஒரு அளவுக்கு மேல வரம்பு மீறும் பொழுது தயாரிப்பாளர்கள் ஒரு குழந்தைய பாத்துக்கிற மாதிரி பாத்துக்கிறாங்க ஏன்னா மொத்த மூலதனமும் அந்த ஹீரோவை நம்பி தான் இருக்கு அதனால பட்டுக்காது அடிபட்டுற கடை டூப் போடுறா எல்லாத்துக்கும் அவங்க சரிங்கிறாங்க அதையும் மீறி தொட்டு குடுத்துட்ட நீ எப்படியோ நாசமா போ அப்படின்னா அது எப்படி நியாயமா இருக்கு என்னால் அது செய்ய முடியும் இது வரைக்கும்ங்க நான் எந்த முதல் படம் டைரக்ட் பண்ணுறேன் டைரக்டர் படம் நினைச்சாலும் அந்த படம் அண்டர் டேஸ் ஓடிச்சு நான் எந்த படத்தில் புக் ஆகி அந்த படத்துலேருந்து நான் விலகிட்டேன்னா அந்த படம் ஒன்று வெளியில் வராது இல்லை ஓடாது சமீபத்தில் ஒரு படம் கூட அப்படிதான் அது அப்புறம் சொல்கிறேன் ஆனால் வந்து சார் உலகத்துல யாரும் யாரையும் அழிக்கவே முடியாது சார் நல்லா தெரிஞ்சுக்காங்க யாரும் யாரையும் வாழ வைக்க முடியாது எல்லாம் இறைவன் தான் தனுஷ் வந்து இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்ல ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு நல்ல நடிகர் அண்ட் இப்போ வந்து ரெண்டாவது படம் மூலமாக ஒரு சிறந்த டைரக்டராகவும் ப்ரூவ் பண்ணிட்டார் அதனால் வந்து ஒரு சில பேருக்கு வந்து இன்னைக்கு ஹாலிவுட் படத்தில் தனுஷை கூப்பிட்டு நினைக்க சொல்கிறேன் அங்கே இப்போ வந்து அவஞ்சியஸ்லி அது ஒரு படத்தில் கூப்பிடுறாங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு பெருமை என்ன நினைக்கணும் தவிர வந்து தனுஷோடைய பர்சனல் லைஃப்பில் இருக்கிற விஷயத்தை தொழில் யாராவது கொண்டு வந்தால் அது தவறு அந்த ரஜினியும் அப்படி போய் விழுந்து பிராண்டி அவனை அப்படியே அழிச்சிடணும் அவனை ஒழிச்சிடணும் அந்த மாதிரி நினைக்கிறவே இல்லை எனக்கு ரஜினியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேருந்து எழுபத்தாறா எழுபத்தஞ்சுலேருந்து தெரியும் நினைத்தாலே இனிக்கும் அதுக்கு முன்னாடி அபூர்வ ராகங்கள்லேருந்து தெரியும் ரஜினியை முத முதல்ல என்னுடைய ஸ்டூடியோவுக்கு என் ஸ்கூட்டர் லயிஷ்னு வந்து ரெக்கார்ட் பண்ணி விபித் பாரதியில் போட்டவன் நான் தான் ஸோ ரஜினி அப்படிப்பட்ட அந்த கெட்ட புத்தி உடைய ஒரு கிடையாது அவரே கடவுள் நம்பரும் இப்போ நானே இப்போ சொல்கிறேன்னா அண்ணாமலை எப்படியாவது அழிஞ்சு போய்ட்டு நான் என்ன யாகமாக நான் வளர்க்குவேன் செய்ய மாட்டேன்

ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடங்களில் எல்லாத்துலேயுமே வந்து நீதி போதனை வகுப்புன்னு இருந்தது ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியது அதை நிறுத்திட்டாங்க இப்போ பாடம் சொல்லித்தரேன் ஃபிசிக்கல் ட்ரைனிங் கொடுக்குறேன் எல்லாம் இருக்குது ஆனால் என்றைக்கு ஒழுக்கம் இல்லாத கல்வி வருதோ அன்றைக்கி சமுதாயம் படித்தா கூட ஒழுக்கம் இல்லாததான் இருக்கும் முதல்ல ஒழுக்கத்தை தான் கற்றுக் கொடுக்கணும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துட்டா எல்லாமே சரியாயிடும் அவ்வளோதான் டாக்டர் பிரகாஷ்னு ஒருத்தரு டாக்டர் படித்தாரு எம்டிஏ படித்தாரு கடைசியில் போடுறதுக்கு பையனா நர்ஸு குளிக்கிறது ஏதோ போட்டோ எடுத்து கடைசியில் பத்து வருஷம் இருபது வருஷம் ஜெயிலில் இருந்தார் அது ஒழுக்கம் ஒழுக்கம் இல்லை ஒழுக்கம் இல்லாத கல்வி காமராஜர் என்ன படிச்சார் ஆனால் ஒழுக்கத்துடன் வாழ்ந்தார் இன்னைக்கு சொல்கிறாங்க கக்கன் காமராஜர் கக்கன் காமராஜர் அதான் சொல்கிறாங்க சொல்றாங்க நம்ம என்ன சொல்றோம் அரசியலில் மக்கள் நேர்மையை எதிர்பார்க்குறாங்க அதுதான் முக்கியம் அந்த நேர்மை நேர்மையா இருந்தாக்க மரியாதை உண்டு அதை நம்ம பார்த்துருவோம் அது நான் ஒரு இடத்துல இருக்கேன் என்னை யாரும் இனிமே நகர்த்த முடியாதுங்கிற ஒரு அகந்த வருது பார்த்தீங்களா அந்த அகந்த தான் நம்மளை கவுக்குமே தவிர வேற யாரும் யாரையும் கவுக்கவே என்னுடைய ஏழாயிரமாவது நாடக விழா வருது என்னுடைய நாடக பிரியாவுடைய ஐம்பதாவது ஆண்டு இது நாடக பிரியா நாடக குழுவுடைய பொன் விழா ஆண்டு ஏழாயிரம் நாடகம் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் என்னுடைய மூவாயிரமாவது நாடகத்தை வந்து அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா வந்தாங்க மூவாயிரத்தி ஐநூறாவது நாடகம் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அப்போ மூப்பனார் வந்தாங்க அப்புறம் ஐயாயிரமாவது நாடகத்துக்கு அந்த கல ஜெயலலிதா பக்கம் சொல்லிட்டு சொல்லிவிட்டு அந்த சாவனியரை ரிலீஸ் பண்ணாங்க ஐயாயிரத்தி அறநூறாவது நாடக விழாவில் வந்து அன்றைய முதல்வர் கலைஞரும் துணை முதல்வர் ஸ்டாலினும் வந்தாங்க என்னுடைய ஏழாயிரமாவது நாடக விழா நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வரும் வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஸ்டாலின் இவர் நம்மளுடைய உதயநிதி வந்தால் என்னங்க தப்பு நான் என்ன சொல்றேன் நீங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறீங்க எல்லாம் வயசானவங்களாவே இருக்காங்களே இளைஞர் வரக்கூடாதான்னு கேட்குறோம் ஒரு இடத்துல அப்புறம் உதயநிதி வராருன்னா அவர் ஏன் வராரு அப்படின்னு நான் என்னங்க அது எனக்கு புரியல அப்புறம் இந்த வாரிசு அரசியல் இருக்க நக கடக்காரன் பையன் தன்னுடைய பையனை கல்லால் தான் உட்காந்துப்பான் விட்டு பையனை உட்காந்து வைப்பான் வக்கீல் தன்னுடைய பையனை வக்கீலுக்கு தான் படிக்க வைப்பான் டாக்டர் தன்னுடைய பையனை டாக்டருக்கு தான் என்ன நான் ஒரு நடிக என் பையன் நடிகை நான் ஏன்னா அந்த ஜீன் உடம்புக்குள்ளேயே அந்த ஜீன் இருக்கும் அவ்வளோதானே இருக்கும் அதெல்லாம் இல்ல இல்ல வாரிசு அரசியல் எல்லாம் கிடையாதுன்னு சொன்னதெல்லாம் சும்மா பம்மாத்து வேலை இன்னும் வரவே இல்லையே சார் விஜய் வரலாம் தப்பு இல்லை ஆனா இப்போ என்ன ஓட்டு இருக்கோ அந்த ஓட்டுக்குள்ளே தான் அவர் எடுக்கணும் விஜய் வந்துட்டாரே தனியாக ஆந்திராலேருந்து ஓட்டு கர்நாடகாலேருந்துலாம் இங்கே வராது அதனால விஜய் தன்னுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லணும் அவர் திராவிட கலாச்சார கொள்கையில் இருக்காரா ஆரிய கலாச்சார கொள்கையில் இருக்காரா இல்லை எப்படி இருக்கார் அப்படிங்கிறத சொல்லணும் தவறும் கூட்டணி இல்லாமல் வெற்றி பெறுவது தமிழகத்தில் சாத்தியம் அல்ல அதை நாம் பார்த்துட்டே இருக்கோம் கூட்டணி முக்கியம் ரொம்ப அதை தாண்டி ஒரு த இந்த இந்த எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டை ரெண்டு தடவை சுற்றுப்பயணம் பண்ணார் டூ டைம்ஸ் நமக்கு நாம திட்டம் எது எவ்வளோ பண்ணார் அந்த மாதிரி அவர் முதல்ல மக்களை சந்திக்க போகணும் மக்களை சந்திக்க போனால் அதன் பிறகுதான் நம்ம சொல்ல முடியும் யார் வேணா அரசியலுக்கு வரலாங்க தப்பே இல்லை ஆனால் அவர்கள் மக்களுக்கு பிடித்தவர்களாக இருக்கணும் அது அப்படி இருந்தா உண்டான வாய்ப்பு

என் படம் அப்படி இப்படின்னு ஆகா ஓகேன்னு சொல்லிட்டு மத்தியான ஷோக்கு போனாலே கார்த்தாலே எடுத்துட்டாண்டாங்க அப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் தவிர வந்து திறமையை மட்டுமே ஜெயிக்கும் பொது வாழ்வில் அது சினிமாவாக இருக்கட்டும் அரசியலாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி ஒழுக்கத்துடன் கூடிய வாழ்க்கை தான்

அதனால் அந்த பூஜை லிஸ்ட்டு இந்த நேரத்துக்கு வந்தால் அபிஷேகம் பார்க்கலாம் இந்த நேரத்துக்கு வந்தால் கதா கேட்கலாம் இந்த நேரத்துக்கு வந்தால் பக்தி பாடல்கள் கேட்கலாம் எல்லாமே இருக்கு அதுவும் காலையில் எத்தனை மணிக்கு பத்து மணிக்கா காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் கண்டினியூஸ் ப்ரோக்ராம் இருக்கு நீங்க எங்க வீட்டுக்கிட்ட வர முடியும்னா பார்க்க முடியாதுதான் அவ்வளோதான் அதுல என்ன இருக்கு ரைட் சார் தேங்க்யூ